Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் இன்றைக்கி மாங்காய் போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு இலை போட்டுக்கலாம். இதில் இந்த க்ரீன் கலரில் இலை போட்டு காமிச்சா உங்களுக்கு கரெக்டாக மணியெல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் இந்த பழத்தில் போட்டு காமிக்க போகிறேன். இது இப்போ ஏற்கனவே போட்டு இப்படி கட்டி வச்சுருந்தேன். இதை கட் பண்ணிவிட்டு இதை போட்டு காமிச்சேன். இப்போ இதையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு உங்களுக்கு இதில் போட்டு காமிக்கிறேன். இது வந்து five mm beads. Five mm பீட்ஸில் இத்தனை கலரும் இருக்குது. ஒயர் வந்து ஐம்பதாம் நம்பர், அறுபதாம் நம்பர், எழுபதாம் நம்பர், எண்பதாம் நம்பர். இது வந்து நம்ம நாலாம் நம்பர் மூணாம் நம்பருக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எழுபது எண்பது. நான் ஒரு ஒரு வீடியோலையும் உங்களுக்கு எழுபது இல்லைன்னா எண்பது எடுத்துக்குங்கன்னுவேன், ஐம்பது இல்லைன்னா அறுபது எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இந்த நாலு நம்பர்லேயும் ஒயர் இருக்குது. இத்தனை கலர்லேயும் பீட்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இதெல்லாம் எடுத்து ஓரம் வச்சுடுவோம். எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை இந்த ஆறு மணிலையும் விட்டு எடுத்தாச்சு. இப்போ நாட் போட்டுட்டு இந்த ஒயரை கட் பண்ணிவிடுவோம். வேறு ஒயரை எடுத்து நம்ம இலை போட்டுக்கலாம். மா இலை பக்கத்தில் இருக்கிற மணிங்களில் இருக்கிற ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். ஒரு அடி ஸ்கேலில் ரெண்டு அளவு எடுத்திருக்கேன். ரெண்டு அடி எடுத்திருக்கேன். ஐம்பதாம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் ரெண்டு டைம் போயிட்டு வரும்போது மணி வந்து கட் ஆகிடும். அதனால் ஐம்பதாம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். ஊசியில் கோர்த்து வச்சுருக்கேன். ஊசியில் கோர்த்து ஈஸியாக போட்டுடலாம்.
இந்த ஆறு மணியில் தான், சென்டரில் இருக்க ஆறு மணியில் தான் நம்ம ரெண்டு இலை போட போகிறோம், காம்பு வைக்க போகிறோம். இந்த ரெண்டு இலையை எந்த சைடில் வேணாலும் போட்டுக்கோங்க. நான் இந்த பின்னாடி சைடு போடுறேன், இது முன்னாடி சைடு, இது இந்த பின்னாடி சைடில் போடுறேன். சென்டரில் காம்பு போட்டுக்கலாம். ஒரு சைடு not போட்டு வச்சுருக்கேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுடலாம். அப்புறம் நாட் போட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். அஞ்சு மணி கோக்கணும். அஞ்சு மணி கோத்துருக்கேன். நல்லா கவனமாக பாருங்கள். ஒரு மணியை விட்டுடணும். விட்டுட்டு நாலாவது மணியில் ஊசியை உள்ளே விட்டு எடுக்கணும். டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கிங்க. இப்போ மூணு மணி கோக்கணும். இந்த சைடு அந்த சைடு எதில் வேணாலும் விட்டு எடுக்கலாம். இப்போ பக்கத்தில் இருக்கிற மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போது அஞ்சு மணி கோக்கணும்.
இந்த ஒரு மணியை விட்டுட்டு நாலாவது மணியில் இந்த ஒயரை உள்ளே விட்டு எடுக்கணும். இப்போ மூணு மணி கோக்கணும். அதே மணியில் ஊசியை விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி வேணுனாலும் போட்டுக்குங்க. அப்படி இல்லை ஒரு மணியே கம்மி பண்ணிவிட்டு இந்த மணியில் சேர்த்தும் போட்டுக்குங்க, பார்க்க நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ எடுத்துடுறேன். இந்த மாதிரி இலை தனித்தனியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை நீங்கள் ஒரு மணி கம்மி பண்ணி இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் சேர்த்துட்டும் இப்படி போட்டுக்குங்க. இப்போது ஒரு மணி கோத்துக்கலாம். இப்போ இதுக்கு நேராக இந்த சைடு இந்த சைடு மூணு மூணு மணி விட்டுட்டு நேராக இந்த மணியில் ஒயரை விட்டு எடுத்துக்கலாம். மறுபடியும் இந்த மூணு மணிலேயும் ஒயரை விட்டு எடுத்துடணும். அதுக்கு தான் இது வந்து ஊசியில் போட்டால் ஈஸியாக போடலாம். இப்போ இந்த மணியில் காம்பு வச்சுக்கலாம். அங்கே நாட் போட்டதுனால இந்த எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம்.
காம்பு வந்து உங்களோட விருப்பம்தான். ஹைட் கம்மியாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், அதிகமாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். நாலு மணி கோத்துருக்கேன். ஒரு மணியை விட்டுட்டு இந்த மூணு மணியில் ஒயரை விட்டு எடுத்து நாட் போட்டுடலாம். இப்போ இந்த இலையை இப்படி சேர்த்து இப்படி கீழவும் கட்டிக்கலாம், இல்லை அப்படியே விட்டாலும் விட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி வச்சு நாட் போட்டுக்கோங்க. வேஸ்ட்டாக இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். மா இலை போட்டு முடிச்சிட்டோம், காம்பு வச்சிட்டோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.